யாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. Senthil சேனலில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போக போகிறோங்க. நான் வந்து வாழ்க்கையிலே வந்து முதல் முறையாக வந்து ஃப்ளைட்டில் போக போகிறேன். அந்த ட்ராவல் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ரேட்டு வந்து இருக்கிறதுலே கம்மியான ரேட்டு, வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். மேபி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா அதை விட கம்மியாக போயிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் போக போகிறோங்க. ஒரு இரநூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் ஃப்ளைட்டில். தூரம் வந்து நம்ம அதிகமாக போக போக விலைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம குறைஞ்ச தூரம் போகும்போது ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு நான் புக் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்றதுனால ரேட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து நான் வீட்லேயே சாப்பிட்டேன். நமக்கு தேவையான பொருளை இங்கேயே ரெடி பண்ணிக்க போகிறோம். அங்கே போய் எதுவும் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. அதே மாதிரி வந்து கிளாஸஸ் வேறுபடும். அதாவது வந்து தகுதிகள்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ட்ரெயினில் போகிறவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்ன்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேயும் ஒரு நாலு விதமான கிளாஸ் இருக்குது. Economy, premium economy, business class, first class. அதுக்கேற்ற மாதிரி வந்து ரேட்டு வந்து மாறுபடும். இப்போ வந்து நம்ம வந்து எக்கனாமியில் போகிறதுனால ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி வந்து ஆட் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஐம்பது ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்னஸ் கிளாஸ் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி ஆட் ஆகும். ஒரு டிக்கெட்டுக்கே வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் கிளாஸில். அந்த மாதிரி வந்து எக்கனாமினா ரொம்ப கம்மியாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸ்னால் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். நிறைய விதமான ஃப்ளைட்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம எதில் போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறுவாவில் ஆகாஷா ஏர்லைன் அப்படின்ற ஒரு ஃப்ளைட்டில் போக போகிறோம். ஆனால் ஆசை இருக்கும், நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசை இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் ஆசை இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த ஆசையை வந்து நான் நிறைவேற்ற போகிறேன். ஸோ வந்து நம்ம வந்து போயிட்டு எந்தெந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ரேப்பிடோ புக் பண்ணிட்டேன். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து வந்து ரேப்பிடோ எடுத்து கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடுலேருந்து மெட்ரோ எடுத்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஏர்போர்ட் போக போகிறோம். ஸோ வந்து போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். மெட்ரோ வந்துட்டோம். ஆன்லைன்லேயே எடுத்தாச்சு டிக்கெட்டு. வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி தான் காமிச்சிது. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அப்படியே உங்ககிட்ட கண்டினியூ பண்ணுறேன். நான் ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அவ்வளோதான், ஸ்கேன் பண்ணிட்டா ஓப்பன் ஆகி போயிட்டே இருக்க வேண்டியது தான். ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுகிறோம். இன்னும் ட்ரெயின் வரல. மேபி இன்சைடு தான் வரும்னு நினைக்கிறேன். இன்சைடு தான் வரும் ட்ரெயின், இன்னும் வரல, இனிமேல் தான் வரும். இன்னும் ஆறு நிமிஷம் இருக்குது வர்றதுக்கு.
Doors will open on the left.
இன்னும் மூணு ஸ்டாப்பிங் இருக்குது.
ஸோ நம்ம ஏறும் போது என்ன காமிச்சோமோ அதே மாதிரி தான் ஸ்கேன் பண்ணாலே ஓப்பன் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. வந்துட்டோங்க பக்கத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா டெர்மினல் ஒன்று, டெர்மினல் டூ, டெர்மினல் ஃபோர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. டெர்மினல்னால் ஒன்றும் இல்லைங்க. டெர்மினல் வந்து ஒன்லேயும் ஃபோர்லேயும் வந்து உள்நாட்டு விமானம்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் பஸ்ஸு, ஊர் உள்ளே போகிற பஸ்ஸுன்ற மாதிரி ஊர் உள்ளே சுற்றக்கூடிய விமானங்கள் மட்டும்தான் இருக்கும். டெர்மினல் டூவில் பார்த்தீங்கன்னா பன்னாட்டு விமானம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல், அதாவது வந்து வெளிநாடுகளுக்கு இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய விமானங்கள் எல்லாமே வந்து அங்கே நிற்கும். அதுதான் வந்து உள்நாட்டுக்கும் பன்னாட்டுக்கும் உள்ள வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. பாருங்கள், எக்ஸ்லேட்டர் பார்த்தீங்களா? எல்லா எக்ஸ்லேட்டரும் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகுது. சூப்பராக இருக்குல்ல? வேறு லெவல். பொறுமையாக போகுதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். அப்படியே எல்லா எக்ஸ்லேட்டரும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏறுறதுனா எப்படி இருக்கும், இறங்குறதுனா எப்படி இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, ஈவனாக இருக்குது. இப்படி இருக்க மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது. இன்னொரு ஒரு விஷயங்க, நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து பயணிக்க போகிறீங்க அப்படின்னா இங்கே வந்து ஹேரோ ஹப்னு சொல்லிட்டு ஒரு மால் இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் வந்து காசு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வெளியே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க, செம கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டீங்க, ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ரேட்லாம் வந்து செம்ம ஹெவியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது.
பெரும்பாலான மக்களுக்கு நம்ம பயணிக்கக்கூடிய விமானத்தில் எந்தெந்த மாதிரி பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம், எந்தெந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றது இருக்கும். அதுக்கான விளக்கம் தாங்க இது. சேட்டலைட் மொபைல், அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து காய்ந்த தேங்காய், இந்த வெடிக்கக்கூடிய டப்பாசு பொருட்கள், அப்புறம் வந்து இந்த ஆசிட் அந்த மாதிரி வந்து இந்த லிக்யூட் ஐட்டம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எரி எரிபொருள் எரிபொருள் சம்மந்தமான நிறைய விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே போக வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பேட்ரிஸ், இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹெவி பேட்ரி, அப்புறம் பார்த்திங்கன்னா காந்தகம், அந்த காந்தகம் எல்லாமே வந்து அவங்க சேஃப்டிக்காக தான் சொல்கிறாங்க. ஃபோன் கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு கேட்டால் எடுத்துகிட்டு போகலாம். அது என்ன ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னா சேட்டலைட் ஃபோன் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஃபோனுக்கு தேவையான சார்ஜர், பேட்ரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வந்து அது வந்து நம்ம பேக்கேஜ் நம்ம பேக்கேஜுக்கு எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கையில் வந்து கேரி பண்ணிட்டு பேக்கில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதையும் நீங்கள் எப்படின்றத பார்த்துக்கோங்க.
நீங்கள் வர மாதிரி இருந்தால் கம்பல்சரி ஆதார் கார்டு எடுத்துன்னு வந்துடுங்க. வந்துட்டோம் கீழே. இந்தியாவுக்குள்ளே நீங்கள் வந்து பயணிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதுங்க. நீங்கள் வந்து நம்ம இந்தியா விட்டு வேறு நாடுகளுக்கு போக போகிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டு அந்த வீசா வந்து தேவைப்படும். ஆனால் வந்து இந்தியாவுக்குள்ளே போகிறதுக்கு வந்து வெறும் டிக்கெட்டும் ஆதார் கார்டு மட்டுமே இருந்தால் போதும். அது வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. அதேமாதிரி உள்ளே வரும்போது ஆதார் கார்டு வந்து ஒரிஜினல் பெஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். விமானம் வந்து முதல் முதல்ல எப்போ வந்து உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பத்தொம்போதாம் நூற்றாண்டு, அதாவது பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரைட் பிரதர்ஸ் என்னும் இரு இருவர் வந்து முதல் முதல்ல வந்து விமானத்தை தயாரிக்கிறாங்க. இவங்களை வந்து விமானத்தை கண்டறிந்த முன்னோடிகள் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து விமானன்றது வந்து யாருக்குமே தெரியாதுங்க. அது வந்து ஒரு ஒரு பலூன் மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்க, பலூன் பறக்கும் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பறக்கிறதுக்கான ஒரு விஷயத்த வந்து பண்ணணுன்றதுக்காக நிறைய பேர் வந்து ஈடுபட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல விமானன்ற ஒரு விஷயத்தையே வந்து ரைட் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அமெரிக்க விஞ்ஞானிகள். அவங்க தான் வந்து முதல் முதல்ல வந்து ஃப்ளைட்டே வந்து தயாரித்தாங்க. அதுவும் வந்து பெட்ரோல் மூலிமா ஓடக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் தயாரித்தாங்க. அந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்காதுங்க. சும்மா அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு கப்பல் மாதிரி இருக்குங்க. இந்த ரைட் சகோதரர்கள் வந்து முதல் முதல்ல பறக்க விட்ட விமானம் இருக்குது பார்த்தீங்களா, அருங்காட்சியகத்தில் வந்து இன்னுமே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பூமிக்கு மேலே முப்பது மைல் ஸ்பீடில் பன்னெண்டு பன்னெண்டு வினாடிகள் நூற்றி இருபது அடி அந்த உயரத்தில் வந்து பறக்க விட்டு உலக சாதனை படைச்சாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து அதுதான் வந்து மிகப்பெரிய சாதனை அவங்க கண்டுபிடிச்சோன்னே. அதுக்கப்புறம் மேலே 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 வந்து நிறைய பேர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக வந்து புது புது விதமாக அப்டேட் பண்ணி இப்போ நம்ம பயணிக்கக்கூடிய விமானங்கள் வந்து இருக்குது. வேறு லெவலில் இருக்குல்ல அதெல்லாம் கேட்கும் போதே. இப்போ நம்ம போக போகிறலாங்க. அந்த ஏர்லைன் நேம் என்ன பார்த்தீங்கன்னா ஆகாஷா ஏர்லைன். அதில் தான் வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றேழு பேர் பயணிக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட்டுங்க அது. இந்த ஆகாஷா ஏர்லைன் ஏர்லைன் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து ரேட்டு கம்மியாக கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்றதுல வந்து ஒரு முக்கியமாக வந்து பங்கு வகிக்கிறாங்க. ஃப்ளைட்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிகோ தாங்க. இண்டிகோ தான் டாப். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே வந்து இண்டிகோ வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப வந்து இந்தியாவில் மட்டுமே இல்லாமல் உலக அளவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த ஆகாஷா ஏர்லைன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து இந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து பண்ணலான்றதுக்காக உள்ளே வராங்க. வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மும்பையிலேருந்து அகமதாபாத் வரைக்கும் ஒரு ஃப்ளைட் விட்றாங்க. அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து நல்லா பண்ணிட்டு வராங்க. இருக்கிறதுலே வந்து ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக தர ஃப்ளைட்டில் வந்து இந்த ஆகாஷா ஏர்லைனும் ஒன்று. ஓகேங்களா? நம்ம போயிட்டு ஃப்ளைட்டில் எப்படி எப்படிலாம் இருக்குது, என்னென்னலாம் இருக்குதுன்றதை அப்படியே போய் பார்ப்போம். ஓகேங்களா?
எல்லாருமே லைனில் நிற்கிறாங்க. நமக்கான பஸ் வந்துடுச்சு, அப்படியே போவோம்.
பார்த்தீங்களா, பஸ் ஏற்றுட்டாங்க, க்ளோஸே பண்ணிட்டாங்க. அது தெரியுதுங்களா? அதுதான் நம்ம ஃப்ளைட்டு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஃப்ளைட்டோட ஸ்டெப்ஸில் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளைட்டில் தான் நாங்கள் போக போகிறோம்.
सकते हैं। हम आशा करते हैं कि आपको यह कार से एक्सपीरियंस करते रहे। धन्यवाद। आपको जानकारी देंगे।
कुर्सी की पेटी इस तरह बांधे, कसने या ढीली करने के लिए इस तरह और पेटी खोलने के लिए फ्लैप को इस तरह उठाएं।
இப்போ நம்ம விமானத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது நம்மளே மீறி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா முதல்ல நமக்கு வரக்கூடிய பாதிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாதுங்க. நம்ம வானத்து மேலே பறக்கிறோம் அப்படின்றதுனால ஆக்சிஜன் லெவல் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜனேஷன் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலேருந்து ஓப்பன் ஆகி நம்ம சேஃப்டிக்காக வந்துடும். லைஃப் ஜாக்கெட் நம்ம மேலேருந்து வந்து ஃப்ளைட் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு தண்ணியில் போய் நம்ம விழும்போது அவங்கவுங்களுக்கு தேவையான சீட்டில் அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், மொபைல் லேப்டாப் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, சீட் பெல்ட் போடணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூலிங் ஃபேன் இருக்குது, ஒரு மூணு ஃபேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மூணு லைட் இருக்குது, வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சில பேருக்கு வந்து ட்ராவலிங்னாலே செட் ஆகாது, ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேக் கொடுக்குறாங்க, வேணும்னா அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இங்கே முன்னாடி பாருங்கள், ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, மொபைல் ஸ்டாண்டு. நம்ம ரொம்ப தூரம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா போர் அடிக்கும் போது மூவி அப்படி இல்லைன்னா ஏதாவது வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி மொபைல் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். எக்கனாமி ஃப்ளைட்டில் இந்த மாதிரி தாங்க இருக்கும், டிஸ்பிளேலாம் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம வேணும்னா சாப்பிட்லாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வைக்கிற மாதிரி ஜூஸ் வைக்கிற மாதிரி இடம் இருக்குது. அவ்வளோதான், வேணாம்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ளைட் வந்து பறக்க தயாராகிடுச்சு அப்படின்னா மொபைல்லாம் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈடி டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேபிள் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து சீட்லாம் வந்து சாய்க்கக்கூடாதுங்க. எல்லாமே வந்து அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நடக்கும். எல்லாமே வந்து நம்ம சேஃப்டிக்காக சொல்லுவாங்க. அப்படியே வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரன்வேல போயிட்டுருக்கு. சீட் பெல்ட்லாம் நானே தாங்க போட்டுக்கினேன், எனக்கு யாரும் வந்து போட்டு விடலங்க.
இந்த ஏர் இந்தியா பிளைட் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இந்திர கோளாறு ஏற்படுகிறது. இன்னைக்கு நாம் அனைவரும் இந்த பிளைட்டில் அமர்ந்திருக்கிறோம். நாம் சுகமாய் போய் Dubai Ahmedabad flight take up ஆன போர் மினிட்ஸ்லேயே கீழே விழுந்து அநேக பயணிகள் மரித்து போனார்கள்.
சரியான ஸ்பீடில் போயினுக்கிறாரு. ஏய், வேற மாதிரி சூப்பராக இருக்குங்க. டேக் பாவம். ஐயோ, வேற மாதிரி.
சென்னையை பாருங்க, ம் இங்கே பாருங்களேன்.
ம் We are flying above the clouds. அந்த மாதிரி சொல்லுங்க.
ஆ நம்ம மேகத்துக்கு மேலே பறந்து போயிட்டுருக்கோம். வேறு லெவலில். நம்மளுக்கு கீழே இருக்க மேகம் சீரியஸாக வேறு லெவலில் இருக்குங்க. பா சூப்பராக இருக்குது பார்க்கவே.
இந்த க- கைலாசா மவுண்ட்ல சிவனும் அப்படி இருப்பாரு ஹிமாலயாஸ்ல.
இந்த பூவிலும் வாசம் உண்டு. தன்ன நான தன்ன நான தன்னனா தன்னனா தன்னனான தன்னனான தன்னனானே இந்த பூ.
சும்மா அப்படியே வேறு உலகத்தில் வந்த மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ஆமா ஆமா, பியூட்டிஃபுல்லா.
இங்கே பாருங்க, இந்த மெனுவில் இருக்க எல்லாமே நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆனா எல்லாம் இந்தியன்ஸ், நம்ம சென்னை தான். அது பண்ணது எல்லாமே வந்து நம்ம சென்னை ஆளுங்க தான்
ம் ஓ, குக் பண்ணுறது எல்லாமே சென்னையாங்களா?
மோஸ்ட்லி.
ஓ
ஆனா இப்போ வந்து சின்ன பசங்களாம் அதான் இது வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸோட இது நல்லா இருக்கும் ஆகாசா.
ஓ
அதனால தான் நல்லா யாரு அதை பிளெண்ட் பண்ணதுன்னா சென்னை பீப்புள் தான்.
ஓ
அவங்க தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆமா, நிஜமாவே அவங்களுக்கு தெரிஞ்சு.
இது மேம், இதில் வந்து பிரியாணி சொன்னீங்களே, பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
சிக்கன் கறி ரைஸ்
ஒரு அரௌண்ட் சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் something, அறநூறுவா கிட்ட வந்துச்சு. இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணதுனால. மேங்கோ ஷேக், சிக்கன் சாண்ட்விச் பாருங்கள் எப்படி இருக்குது. உள்ளே ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சுருக்காங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிக்கன் சாண்ட் சிக்கன் சாண்ட்
ஆந்திராவோட ஸ்பெஷாலிட்டி. ஆந்திரா இருக்குல்ல, அந்த மேங்கோஸ்லாம் அது ஸ்பெஷல்.
ஆமாம், அது ஒரு ஸ்பெஷலா? சிக்கன் சாண்ட்விச், சிக்கன் சாண்ட்விச்சோட மேங்கோ மில்க் ஷேக் சாப்பிடும்போது வேறு மாதிரி இருக்குது.
இதோ இதுதான் சிக்கன்.
ஃப்ளைட்லாம் வந்து ஃபுட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க.
See this also பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. பா இங்கே பாருங்களேன், வேற மாதிரி சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க போலங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. பா அருமையாக இருக்குது.
Wow, beautiful landing.
பா ஏங்க இப்படி லேண்ட் ஆகும்போது இப்படி இருக்குது? என்னங்க லேண்டிங் இப்படி இருக்குது மோசமா?
ஒரு தடவை தீம் பார்க்ல மேலே குதிப்போமே.
லேண்டிங் ரொம்ப மோசங்க. அப்படியே ஃப்ளைட்லாம் ஆடுதுங்க.
சிச்சி, இதான் பெஸ்ட்டு. இது ரொம்ப சேஃப்.
அப்படிங்களா மேம்? ஏறுறதை விட இறங்குறது கொஞ்சம் பயமாக இருக்குது மேம்.
அப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பீங்கன்னா, தீம் பார்க்கு போயிட்டு ரவுண்ட் சுற்றிட்டு வந்த மாதிரி இருக்கும். மேலே ஜர்க் ஆகும் அப்படியே.
லேண்ட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. சும்மா அப்படியே லேண்ட் ஆகும்போது அப்படியே அடிவேர்லாம் கலங்கிருச்சு. அப்படியே ஆடுதுங்க ட்ரன்னு. பக்கத்தில் மேம் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இதுவே இதுனா மாதிரி ஸ்மூத் லேண்ட் தெரியுமா அப்படின்றாங்க. அவங்க ரெகுலராக ட்ராவல் பண்ணுவாங்க போல். ஃப்ரண்ட் சீட் போகணுன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். அதுக்கு அடுத்த சீட்னா அது ஒரு ரேட் வரும், அப்படியே வந்து குறைஞ்சிட்டே வரும். அதே மாதிரி எக்ஸிட் சீட் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸிட் சீட்லேயும் வந்து ரேட் அதிகமாக போடுறாங்க. ஆனால் பரவாயில்லங்க, சூப்பராக இருந்துங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. சூப்பராக வேறு லெவலில் இருந்தது. நல்ல ஒரு ஜேர்னி. ஒரு ஆயிரத்தி இரநூறுல ஒரு ட்ராவல் பண்ணால் ஆகாஷ் ஏர்லைன் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. அப்படி வெளியே போவோம்.
நம்ம செக்இன்க்கு கொடுத்த நம்ம சூட்கேஸ், நம்ம பேக்லாம் இங்கே தாங்க வரும். இது வந்து ரோல் ஆகிட்டே இருக்கும். அவங்கவுங்க பேக் எதுன்னு பார்த்தா நம்ம எடுத்துக்கணுங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஓவியம்லாம் வரைஞ்சிருக்காங்க, நல்லாயிருக்கு. Welcome to Bangalore அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பெங்களூர் ஏர்போர்ட்டில் பாருங்கள் எவ்வளோ குருவிங்க. அப்பா, இந்த சவுண்ட்லாம் கேட்டே எத்தனையோ வருஷங்கள் ஆகுதுங்க. எங்கே இந்த மாதிரி மரம்லாம் இருந்தால் வெட்டிடுறாங்க, வெட்டி போட்டுறாங்க சென்னையில். சூப்பராக இருக்குல்ல? அப்படியே ஃப்ளைட் இப்படியே இந்த பக்கம் அப்படியே டேர்ன் ஆகுது, இந்த பக்கம் டேர்ன் ஆகுது. மேகத்தெல்லாம் போகும். சூப்பராக இருந்துங்க, பார்க்கவே அருமையாக இருந்தது. சூப்பர். ஆகாஷ் ஏர்லைன் நிஜமாக நல்லா இருந்தது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். தாஜ் ஹோட்டல் பாருங்களேன். அப்படி லைட்டாக கொஞ்சம் லைட்டாக சில்னஸாக ஃபீல் ஆகுது. பெங்களூர்னாலே வந்து லைட்டாக குளிராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே லைட்டாக சில்லுன்னு இருக்குது. இங்கே பாருங்களேன், சீரியஸாகவே சூப்பராக வச்சுருக்காங்க ஏர்போர்ட்டை, நல்லாயிருக்கு. இப்போ தாங்க வந்து ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே ಒಂದು ரெஸ்டாரண்ட், கிருஷ்ணா பவன் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, காஃபி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். டிராஃபிக்னா டிராஃபிக் இப்பா, ஐயோ சென்னையை விட டபுள் மடங்கு பெங்களூர் டிராஃபிக்காக இருக்குங்க. எதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அடிக்கடி நான் காஃபி சாப்பிட்றதுக்கு சும்மாவே காஃபி சாப்பிட்னாலே ஃப்ளைட்டில் தான் வருவேன். அது நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரில.
ஒரு டீசெண்டான காஃபி நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு தெரியாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படி இல்லைனா வந்து என்னை விட கம்மியாக யாருன்னா ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், டாட்டா. எப்பவுமே அடிக்கடி நான் காஃபி சாப்பிட்றதுக்கு சும்மாவே காஃபி சாப்பிட்னாலே ஃப்ளைட்டில் தான் வருவேன். அது நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரில.
எனக்கு ஒரு வரும் இல்ல.
சஸ்பென்ஸ்.